கொழும்பில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி ஒருவரை முட்டாள் என நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் திட்டிய காணொளி ஒன்று வெளியாகியுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் காரை நிறுத்தியமைக்காக இலங்கை போக்குவரத்து போலீசார் அதனை தடுத்து நிறுத்தியுள்ளனர். காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீஸ் அதிகாரி கேட்டமைக்கு காரை இங்கே நிறுத்தாமல் உன் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீசாரிடம் நடந்து கொள்ளும் ஒரு காணொலியே தற்போது வெளியாகியுள்ளது. மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள மற்றும் பேருந்துகள் நிறுத்தப்படும் குறித்த பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் இவ்வாறு செயற்பட்டுள்ளதாக அந்த காணொலியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பார்க்கலாம், இந்த ஒரு செய்தி மிக பரபரப்பாக பேசப்படுகிற செய்தியாக இப்பொழுது மாறி இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இலங்கை ஜனாதிபதி anurakumara disanayaka அவர்களை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால இந்த செய்தியை வெளியிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிட்டு வருவதாக அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்ததாக ஒரு செய்தி இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தாம் நிறைவேற்றி வருவதாக ஜனாதிபதி anurakumara disanayaka கூறிய வாக்குறுதிகள் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டுள்ளதா? உண்மையில் அப்படி நடந்துள்ளதா அல்லது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது போல் இந்த அரசாங்கம் பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கின்றதா என அரசியல் பரப்பில் கேள்விகளும் ஆய்வுகளும் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் உள்ளக காரணிகள் மட்டுமின்றி புற காரணிகளாலும் பெரிதும் நெருக்கடிகளில் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் அருஸ் கூறுகிறார். அந்த வகையிலேயே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களை இந்தியா குறிவைத்துள்ளதாகவும் கூறப்பட்ட ஒரு செய்தியை இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆன்லைனில் பொருட்களை கொள்வனவு செய்யும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பொருட்களை கொள்வனவு செய்யும் மக்கள் ஏமாற்றப்படும் நிலையில் கவனமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிறது. விசேடமாக சமூக ஊடகங்கள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அதிகார சபை அறிவுறுத்துகிறது. இவ்வாறு பொருட்கள் விண்ணப்பம் செய்வதற்கு முன்பு விற்பனையாளரின் முகவரி, தொடர்பு தகவல்கள் மற்றும் வாடிக்கையாளர் மதிப்புரைகளை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் போலி ரிவ்யூஸ் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகார சபை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.